தேவகூதிச்ச பிரசூதிரிதி விஸ்ருதா. ஆகூதி தேவகூதி பிரசூதி ரெண்டு புள்ள பிரியவிரதன் உத்தானபாதன். அந்த ஆகூதிங்கிற பொண்ணை ருச்சிங்கிற ரிஷிக்கு கொடுத்தார், தேவகூதிங்கிற பொண்ணை கர்தமர்ங்கிற ரிஷிக்கு கொடுத்தார், பிரசூதிங்கிற பொண்ணை தட்சனுக்கு கொடுத்தார். இந்த தேவகூதிங்கிற அம்மாவை கர்தமருங்கிற ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி பண்ணி கொடுக்க அந்த கர்தமரும் தேவகூதியும் கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கார். ஆயிரம் வருஷம் சுஷ்ரூஷ பண்றா தேவகூதி. ஒரு பதிவிரதா தர்மத்தை முழுக்க ரெண்டு ஸ்லோகத்தில் வைக்கிறார். ரெண்டே ரெண்டு ஸ்லோகம்தான். இப்போ கேட்குற ஸ்திரீகள்லாம் கேட்குறான், நிஜமாவே பதில் சொல்ல முடியல. பிரம்மஹத்தி மாதிரி இருக்கான் எங்கள் ஆத்துக்காரர், அவனுக்கு நான் என்னத்துக்கு சுஷ்ரூஷ பண்ணணும்னு கேட்குறேன். சாஸ்திரங்கள்லாம் பண்ணுங்கிறது நான் என்ன அபிப்பிராயம் இல்லை, ரிஷிகள் சொல்கிறேன். ஏன் பண்ணணும்னா, நீ அவனுக்கு பண்ணினா அவன் அசத்து எப்படி வேணான்னு போட்டோம், நீ ஜென்மா இல்லாமல் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் ஒரு வழி. முக்கிய உத்தேசம் என்னன்னா ஜென்மா இல்லாமல் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன வழி? பத்தி சேவை பண்ணா ஜென்மா கிடையாது. தான் அவாவா ஏதோ ஒரு புண்ணிய பாபத்தை பண்ணிட்டு தானே பிறந்திருக்கோம். இனி ஜென்மா இல்லாமல் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுமா வேண்டாமா? கடினமான சாதனங்கள் பண்ணணும், யோகாபியாசம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும் ஆம்பளைக்கு. ஸ்திரீகளுக்கு என்ன அப்படின்னா ஆத்துக்காரரை பார்த்துண்டா போதும். இது யார் சொல்றா தெரியுமோ? பகவானே அவன் வாக்குனால சொல்றான். பர்த்துகு சுஷ்ரூஷணம் ஸ்திரீணாம் பரோ தர்மஹா. ஆத்துக்காரருக்கு சுஷ்ரூஷ பண்ணணும், அதுதான் பெரிய தர்மம். தத்பந்தூனாஞ்ச கல்யாண்யா. ஆத்துக்காரருக்கு உண்டி தான் பண்ணுவேன்னு சொல்லக்கூடாது. மாமனார் மாமியாரை பார்த்துக்கணும், குடும்பத்தை முழுக்க பார்த்துக்கணும், அபிமானத்தோடு இருக்கணும், குழந்தைகளை அழகாக பார்த்துக்கணும், ரட்சிக்கணும். பிரஜானாஞ்சானுபோஷணம். எப்படி இருந்தாலும் அந்த ஆத்துக்காரரை பார்த்துக்கணும். துஷீலா துர்பகா விருத்தா ஜடா ரோகி அதனோபிவா. இன்னைக்கு லோகத்தில் பார்க்கறது இப்படி தான் இருக்கான் எல்லாரும். அவன் எப்படி இருந்தாலும், கெட்ட நடத்த உள்ளவனாக இருந்தாலும், பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் எதை தொட்டாலும் தொடங்காது. சில பேருக்கு லைஃப் முழுக்க ஃபெயிலியர். வயசானவனாக போயிடுவான், ஜ அசடாக இருப்பான், ரோகியாக இருப்பான், கையில் பத்து காசு இருக்காது. இப்படி இருந்தாலும் ஸ்திரீகள் ஆத்துக்காரரை அலட்சிய உதாசீனப்படுத்தக்கூடாது. அவளுக்கு சுஷ்ரூஷ பண்ணணும். பண்ணினா என்ன, என்னதுக்கு பண்ணணும் அப்படின்னு கோபிகைகள்கிட்ட பகவான் சொல்கிறான். இப்படி சுஷ்ரூஷ பண்ணினா பரம சுலபமாக என்னுடைய சரணாரவிந்தத்தை அடைஞ்சுடுவேன். வைகுண்டம் கதவு திறந்து வச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் குழந்தைகள்லாம் பாக்கியசாலியாக இருக்கணும், குழந்தைகள்லாம் மேலே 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 உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரணும்னு நினைக்கிறவா ஆத்துக்காரரை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஆத்துக்காரரை அலட்சியப்படுத்தினா குழந்தைகள் அடிக்கும் வந்தது. இதெல்லாம் பகவான் சொல்கிறார். இது மாதிரி எவ்வளவோ பதிவிரதா தர்மங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும்னா தேவகூதி அம்மாட்ட பார்க்க. அப்படி சுஷ்ரூஷ பண்ணுறா, ஆயிரம் வருஷம் சுஷ்ரூஷ பண்ணுறா. ஒரு நாளைக்கு